மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கு ஒரு சம்பவத்தை பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். இந்தியாவின் இணையற்ற குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களை பார்த்து ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், ஐயா, தங்களது படைப்புகளில் எதை பெரிதாக நினைக்கிறீர்கள்? எஸ்எல்வி த்ரீ ராக்கெட்டா, இல்லை அக்னி ஏவுகணையா என்று. உடனே கலாம் ஐயா சொன்னார்கள், போலியாவால் பாதிக்கப்பட்டு நாலரை கிலோ எடை கொண்ட செயற்கை காலுடன் சிரமப்பட்ட ஒரு குழந்தையின் துயர் துடைக்க விண்வெளிக்கு அனுப்ப பயன்படுத்தப்படும் அலுமினியத்தை பயன்படுத்தி வெறும் நானூறு கிராம் எடை கொண்ட செயற்கை காலை பொருத்தி அவர்களை சொந்த காலில் நிற்கச் செய்து, நடக்கச் செய்து, ஓடச் செய்து, ஆடச் செய்து, பாடச் செய்ததுதான் என் படைப்புகளில் சிறந்தது என்றார் தேசபக்தி மிகுந்த விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்கள்.
ஆ, இந்த செயற்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறோம்.
இது போன்று பல இள இளம் அப்துல் கலாம்களை தமிழக அரசு இன்று உருவாக்கி வருகிறது.
தேர்ந்தெடுத்தோம்னா பொருளாளர் தேர்ந்தெடுக்கிறோம். பொருளாளர் மேடைக்கு அழைக்கிறோம்.
அதற்கு சான்று திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கடம்பகுளம் என்ற பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு ஆதித்திராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர் ஆ மன்மோகன் சாரதி என்பவர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கி ஜப்பான் நாட்டிற்கு செல்லும் கல்வி பயணக்குழுவில் இடம்பெற்றுள்ளது பொற்கிண்ணத்திற்கு பொட்டு வைத்த செய்தி என்பதை இந்த மாமன்றத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன்.
அவரை பேச சொல்லி சொல்கிறீங்களா? அவர் எல்லாருக்கும் மாதிரி அழைக்கிறீங்கன்னா அவர் தான் அப்ரூவ் ஆகணும். சங்க கணக்கு எல்லாம் அப்ரூவல் ஆனது பொருளாளர் தான். அது அவர்கிட்ட கொடுத்தாச்சு, வந்துட்டார். அப்படியா? சரி. இப்போ இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் பேசணுமா? இல்லை, நாங்கள் வருக வருகன்னு வருகன்னு கூப்பிட்டுறோம் சார். சார்.